தமிழ் தேசியத்தை சில வேளைகளிலே அர்ச்சுனாவிடத்தில் மக்கள் ஒப்படைத்தாலும் ஒப்படைப்பார்கள் என்று ஒரு ஏக்கப்பாடும் இருக்கிறது. தமிழ் தேசியத்தினுடைய அந்த ஆயுள் நிறைய காலத்துக்கு வாழாது என்று ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. தனிநபர்களாக இருக்கட்டும், முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அனைவரையும் பாராளுமன்றத்தில் மாத்திரமல்ல வெளியிடங்களிலேயும் அர்ச்சுனா அவர்களை கிழித்து காயப்போட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசியம் வெளிநாடுகளிலே காக்கப்படுகின்றதா என்று பார்க்கின்ற பொழுது பலர் வெளிநாட்டிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறிக்கை விடவும் இல்லை. நான் புலி என்றோ, நான் பிரபாகரனுடைய பிள்ளை என்றோ, நான் பிரபாகரனுடைய ஆள் என்றோ, அல்லது நான் தேசியவாதி என்றோ கூறாமல் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூறிக்கொண்டிருக்கின்ற பலர் அதனை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கணும். இந்த செய்தி எடுத்த எடுப்பிலே ஒரு தலை அடி அடிப்பதற்காக என்னை குறை நினைக்க கூடாது. ஆனால் அதுதான் நடக்கப் போகின்ற விடயம் போல வாசனை வீசுவதால் உங்களுக்கு இந்த செய்தியை ஒலிபரப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ண கருவோடு இதனை நாங்கள் ஒலிபரப்புகின்றோம். ஆம், தமிழ் தேசியம் கைமாறப் போகின்றதா? ஆம், தமிழ் தேசியம் என்ற அடையாளத்தை தங்களுடைய சொந்தம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியத்தை பேசி அரசியல் செய்கின்ற அரசியல்வாதிகள், பொதுவாக தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்கள் பலர், முன்னாள் போராளிகளாக இருக்கட்டும், இந்நாள் போராளிகளாக இருக்கட்டும், புலிகளுடைய ஆதரவாளர்கள் இருக்கட்டும், சில புலிகளுடைய எதிர்ப்பாளர்களாக கூட இருக்கட்டும், இவர்கள் தமிழ் தேசியத்தை பலர் இப்பொழுதும் விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள், ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அது எங்களுடைய சொத்து என்று கூறுகின்ற அளவிற்கு, நாங்கள் தான் தமிழ் தேசியத்தின் தந்தை என்று கூறுகின்ற அளவிற்கு ஸ்ரீதரன் அவர்களோ மற்றும் மணிவண்ணன் அவர்களோ, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோ, அல்லது அர்ஜுனா அவர்களோ, இப்படி பலர் தங்களுடைய வாயிலே முணுமுணுப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழ் தேசியத்தை சார்ந்துதான் நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படி என்று பல விடயங்களை அறிக்கைகளை விட்டு தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் இப்பொழுதும் ஒவ்வொரு மேடைகளே தமிழ் தேசியத்தை பற்றியும் பாராளுமன்றத்திலே தமிழ் தேசியத்தை பற்றியும் பேசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகள் செய்கின்ற கூத்து உண்மையிலேயே பார்க்கவே அருவருப்பாக இருந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், தமிழ் தேசியத்தை விரும்புகின்றது என்று கூறுகிறார்கள். ஆனால் பிரிந்து நின்று ஒவ்வொருவரை ஒவ்வொருவர், அதாவது நீ தமிழ் தேசியத்தை விரும்பவில்லை, அல்லது நீ தமிழ் தேசியத்தை காக்கவில்லை, நான் தான் தமிழ் தேசியத்தின் காப்பாளன் என்று கூறுகின்ற அளவிற்கு அவர்களுடைய நடவடிக்கைகளும் பேச்சுக்களும் அவர்களுடைய உரைகளும் அறிக்கைகளும் போய்கொண்டிருக்கிறது. அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களின் பின்னாலே இருக்கின்ற அவர்களுடைய வாள்கள் என்று கூற வேண்டும். அதாவது போலியாக இருப்பவர்களை தொண்டர்கள் என்று கூற முடியாது, வாள்கள் என்று கூற வேண்டும். காரணம், சில தொண்டர்கள் உண்மையாக கூட இருக்கிறார்கள், அவர்கள் தொண்டர்களுக்குள் அடங்க மாட்டார்கள், இவர்கள் வாள்கள் எடுபடிகள் என்று கூற வேண்டும். நிச்சயமாக அவர்களுடைய வார்த்தைகள், அவர்களுடைய அறிக்கைகள், அவர்களுடைய விமர்சனங்கள், அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கள், ஆதரிப்புகள், இப்படி பல வகையாக நாங்கள் இதனை பிரித்து இழை பிரித்து கொண்டு செல்ல முடியும். ஆம், இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு பெரிய ஒரு நான் என்றால் கயிறு, அந்த கயிற்றை இழை பிரித்து அந்த கயிறு எனக்குத்தான் சொந்தம் என்று உரிமை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தமிழ் தேசியத்தை வியாபாரம் செய்கின்ற இலங்கையில் இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளை நிச்சயமாக கூறு போடுகின்ற அளவிற்கு ஒரு பிரச்சனை நடைபெறப் போகின்றது. காரணம், மக்கள் சற்று அதனை புரிந்திருக்கிறார்கள், அறிந்திருக்கிறார்கள். காரணம், தமிழ் தேசியத்தை பேசுகின்ற ஸ்ரீதரனாக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், ஏன் சாணக்கியனாக இருக்கட்டும், ஏன் செல்வம் அடைக்கல்நாதன், சுரேஷ் மற்றும் சித்தார்த்தன், இப்படி அனைவரும் தமிழ் தேசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், மணிவண்ணன் உட்பட, இந்த அர்ச்சுனா உட்பட. இவர்கள் நிச்சயமாக ஒற்றுமையாக இருக்கிறார்களா? இல்லை. ஒரு தமிழ் தேசியத்தை பேசுகின்ற நீங்கள் ஒரு குடையின் கீழ் இணையாமல் கொள்கை வேறுபாட்டோடு, கொள்கை உங்களுடைய பேச்சு வேறுபாட்டோடு, தன்னலத்தோடு பிரிந்து நிற்கிறீர்கள். அதைவிட ஒவ்வொருவரை ஒருவர் நான் தான் தமிழ் தேசியத்தை கட்டி காக்கின்றேன், அதை உயிரோடு வைத்திருக்கின்றேன், அது உயிரோடு இருப்பதற்கு நான் தான் காரணம், நான் தான் அவர்களுக்கு பொறுப்பு, இவர்களுக்கு பொறுப்பு, ஈகங்களுக்கு பொறுப்பு என்று கூறி வியாபாரம் செய்வதை மக்கள் சற்று புரிந்திருக்கிறார்கள். அதை விட பாராளுமன்றத்திலே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள், பொது வழியிலே அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசியத்தினுடைய அந்த ஆயுள் நிறைய காலத்திற்கு வாழாது என்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. நாம் இந்த தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு இவர்கள் ஒற்றுமை இல்லாமல், இவர்கள் தமிழ் தேசியத்தை பேசுகின்ற இவர்கள் தமிழ் தேசியவாதிகள் இல்லை என்ற முடிவுக்கு மக்களை மாத்திரமல்ல, பேரினவாத அரசாங்கம் நடாத்தி கொண்டிருக்கின்ற அல்லது எதிர்க்கட்சியாக இருக்கின்ற பேரினவாதத்துக்கு கூட ஒரு சான்றிதழை அளிப்பது போன்ற அவர்களுக்கு நன்மையை செய்கின்ற அளவிற்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த தமிழ் தேசியம் வாழுமா என்றால் சற்று வாழ்வதற்கு ஆயுள் குறைந்து விட்டது, சேடம் இழுத்து கொண்டிருக்கிறது. அதுவும் வடக்கிலே மேலும் சேடம் இழுத்து கொண்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த சேடம் இழுத்து கொண்டிருக்கின்ற கேப்பிலே, அதாவது இந்த இடைவெளிக்குள் அர்ச்சுனா அவர்கள் புகுந்து அந்த தமிழ் தேசியத்தை நான் காப்பாற்றுகின்றேன் என்று புதிதாக வந்து கொண்டிருக்கிறார். தமிழ் தேசியவாதிகளை கூறு கூறாக கூறாக்கி கொண்டிருக்கிறார். தனிநபர்களாக இருக்கட்டும், முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அனைவரையும் பாராளுமன்றத்தில் மாத்திரமல்ல வெளியிடங்களிலேயும் அர்ச்சுனா அவர்கள் அவர்களை கிழித்து காய போட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த தமிழ் தேசியம் வெளிநாடுகளிலே காக்கப்படுகின்றதா என்று பார்க்கின்ற பொழுது பலர் வெளிநாட்டிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அறிக்கை விடவும் இல்லை. நான் புலி என்றோ, நான் பிரபாகரனுடைய பிள்ளை என்றோ, நான் பிரபாகரனுடைய ஆள் என்றோ, அல்லது நான் தேசியவாதி என்றோ கூறாமல் பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூறிக்கொண்டிருக்கின்ற பலர் அதனை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான், அதாவது வெளிப்படையாக நான் தமிழ் தேசியவாதி என்று அறிக்கை விடுபவர்களும் வெளிநாட்டிலேயும் உள்நாட்டிலேயும் அவர்கள் சுத்த வியாபாரிகளாக தன்னலத்துக்காகவும் தற்புகழுக்காகவும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே சில வேளைகளிலே வட மாகாணத்திலே வடக்கிலே அந்த தமிழ் தேசியத்தை சில வேளைகளிலே அர்ச்சுனாவிடத்தில் மக்கள் ஒப்படைத்தாலும் ஒப்படைப்பார்கள் என்று ஒரு ஏக்கப்பாடும் இருக்கிறது. அது நடைபெறுகிறதா இல்லையா, நடந்தால் என்ன நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மணிவண்ணன் அனைவரும் ஒன்றாக இருந்தவர்கள் இப்பொழுது ஒருவரை ஒருவர் நாகம் போல கீரியும் பாம்பும் போல அடிபடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது மக்கள், தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற மக்கள், இவர்களை நம்பிய மக்களுக்கு ஒரு பேரிடியாகவும் ஒரு தோல்வியாகவும் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீதரனை எடுத்து பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சிக்குள்ளே சுமந்திரனாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், பலர் அடிபாட்டோடு கட்சிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருப்பதும் இந்த தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற மக்களுக்கு ஒரு ஐயப்பாட்டையும் ஒரு வெறுப்புணர்வையும் ஏற்படுத்தி இருப்பதை Lanka4 ஊடகம் பார்க்கிறது. இந்த வகையிலே சில வேளைகளில் அடுத்த தேர்தல்கள் வருகின்ற பொழுது தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, அதாவது தமிழ் மக்களுடைய வாக்குகளை பேரினவாதமான NPP கட்சி அனுரா கட்சிக்கு தாரை வார்த்து கொடுத்தது போல சில வேளைகளில் மக்கள் இந்த தமிழ் தேசியத்தை கூட பேரினவாதத்திடம் தாரை வார்த்து கொடுக்கின்ற அந்த அபாயம் கூட இருக்கிறது. நடந்தாலும் நடக்கலாம். NPP கட்சி இவ்வளவு அமோக வெற்றி பெறும் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று யாரும் கனவில் கூட நினைக்கவில்லை. இருந்தும் அப்படி நடந்தது. ஆனால் வருகின்ற கால இடுக்கிலே ஒவ்வொருவரும் அடிபடுகின்ற, பிரிந்து நின்று தன்னலவாதிகளாக நிற்கின்ற என்ற அந்த அவர்களுடைய மாய போர்வையை மக்கள் விலக்கி அவர்களை பார்ப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அல்லது இப்பொழுது ரணில் அவர்களுடைய கைதின் பிற்பாடு முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுடைய வாசஸ்தலங்களை விட்டு தாங்கள் இருக்கின்ற தங்களுடைய சொந்த வீடுகளுக்கு, ஊர்களுக்கு சென்றதன் பிற்பாடு அந்த மஹிந்த அலை, நாமல் அலை, அதாவது மஹிந்தாவின் வாசனையில் நாமல் என்ற போர்வையிலே, என்ற ஒரு அணுகுமுறையிலே, என்ற ஒரு அணுகலோடு அவர்கள் தாங்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தேடி மக்கள் வந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அதே வேளைகளே அவர்களுக்கு ஆதரவாக பல பிக்குக்கள், மத குருமார்கள் ஆதரவாக இருப்பதையும் நாங்கள் சற்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில வேளைகளில் இந்த தமிழ் தேசியம் தமிழர்களை அழித்தார்கள் என்று ஒரு குறிப்பிட்டவர்களால் குறிப்பிடப்படுகின்ற ராஜபக்ச குடும்பத்தின் பின்னால் சென்றாலும் அதற்கு நாங்கள் மறுப்பதற்கில்லை. அதாவது அது எதிர்பார்க்கக்கூடிய விடயமாக கூட இருக்கலாம். காரணம், இந்த தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, தமிழ் தேசியத்தை கூறி ஆட்சிக்கு வந்த, தமிழ் தேசியத்தை கூறி அந்த அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் அரக்கர்கள், தமிழ் அரக்கர்கள், தமிழ் அரசியல் அரக்கர்கள் தங்களுடைய கொள்கைகளையும் மாற்றி, கூட்டுக்களையும் மாற்றி, வாக்குகளை பெற்றதன் பிற்பாடு தாங்கள் விமர்சித்த யாரை விமர்சித்தார்களோ அவர்களை ஆதரித்து அவர்களை கூட்டணியில் இணைத்து இவர்கள் செயலாற்றி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலேயும் இந்த தமிழ் தேசியத்தை கூறி வியாபாரம் செய்கின்ற உள்நாட்டிலே வெளிநாட்டிலே இருப்பவர்கள் மீது மக்கள் வெறுப்புணர்வோடு இருப்பதை Lanka4 ஊடகம் நாடி துடிப்பிலே பார்த்து கூற விரும்புகிறது. அதே வேளையிலே இந்த தமிழ் தேசியம் இது சில வேளைகளில் செல்லக்கூடாத கையுக்கோ அல்லது செல்லக்கூடாத கூட்டுக்குள்ளேயோ சென்று அடைபட்டு அழிகின்ற அபாயம் ஒன்று வடமாகாணத்தில், அதாவது வடக்கிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற அமைதியாயிருக்கின்றவர்கள் அவர்கள் உடனடியாக மறைமுகமாகவோ நேரடியாகவோ இந்த தமிழ் தேசியத்தை காப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்க எமது www.lanka4lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று பல செய்திகளை வாசியுங்கள். எமது முகநூலையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். Lanka4 ஊடகம்.
இலங்கையன்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.